கிளிநொச்சி மாவட்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இயக்கச்சி சந்தியில் புதிதாக மதுபான சாலை ஒன்று அமைக்கப்பட உள்ளதை அடுத்து கிராம மக்கள் அமைப்புகள் இணைந்து எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்று இயக்கச்சி சந்தி ஏனேன் வீதி அருகே இடம்பெற்றிருந்தது. மேலும் குறித்த மதுபான சாலை அமைய இருக்கும் இடத்திலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் பாடசாலை அமைந்துள்ளதாகவும், எதிரில் கோவில், இயக்கச்சி பொதுச்சந்தை என அதிகளவில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடுகின்ற இடமாக உள்ளதாகவும், குறித்த இடத்தில் பேருந்து தரிப்பிடம் ஒன்று உள்ளதெனவும், அதில் தூர பிரதேசங்களில் இருந்து வரும் பாடசாலை மாணவர்கள் பேருந்துக்காக காத்திருக்கும் இடமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். குறித்த இடத்தில் மதுபான சாலைக்கு அனுமதி வழங்கினால் பல குற்றச்செயல்கள் இடம்பெறும் எனவும், பாடசாலை மாணவர்களுக்கான பாதுகாப்பும் கிடைக்கப்பெறாது எனவும் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டத்தின் போது இயக்கச்சி பகுதியில் அமைந்துள்ள அனைத்து கடைகளும் போராட்டத்தின் போது கதவடைத்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். போராட்டத்தின் முடிவில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் மற்றும் பளை போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் களத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் பளை பிரதேச அமைப்பாளரிடமும் மகஜர் ஒன்றையும் கையளித்திருந்தனர்.
வணக்கம். ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த பாடசாலைக்கு அருகாமையில், மிகவும் அருகாமையில் இந்த மதுபான சாலை திறக்கப்பட இருக்கிறது. இதுக்கு நாங்கள் சகல அமைப்புகளும் ஒன்றாக அணிதிரண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த இந்த மதுபான சாலையை திறக்கப்படாது செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.